ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி மலைக்கு சிலுவை சுமந்தவராய் சென்று கொண்டிருக்கிறார். வழியிலே அநேக தாய்மார்கள் தங்கள் மார்பிலே அடித்து கொண்டு அழுகிறார்கள். இதை பார்த்த இயேசு, உங்களுக்காக உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள், எனக்காக அழாதிருங்கள் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அவருடைய நிலைமை சாட்டைகளால் அடிப்பட்டவராய், ரத்தம் சிந்தினவராய், சிலுவை பாரத்தை சுமந்து கொண்டு செல்லுகிறார். அவரை பார்த்து யாரால் அழாமல் இருக்க முடியும்? அதுவும் தாய்மார்கள் இயல்பாகவே மனதுருகுபவர்கள், அவரை பார்த்து அழுகிறார்கள். ஆனால் இயேசு சொல்லுகிறார், எனக்காக அழாமல் உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையிலே ஒரு சத்தியம் அடங்கியிருக்கிறது. இன்றைய நாட்களிலே அநேகர் சிலுவை பாடுகளை தியானித்து கொண்டிருப்பீர்கள் அல்லது அழுது கொண்டிருப்பீர்கள். உங்களுக்கு ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசுவுக்காக நாம் அழ வேண்டிய அவசியம் இல்லை. அவர் இந்த பூமிக்கு வந்து நம்முடைய பாவங்களுக்காக அடித்து கொல்லப்பட்டு ரத்தம் சிந்தி சிலுவைக்கு சென்று மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கு பிதாவின் வலது பாரிசத்திலே வீற்று கொண்டிருக்கிறார். அவர் சொன்ன காரியம் உங்களுக்காகவும் பிள்ளைகளுக்காகவும். அவர் சிலுவை பாடுகளை பார்க்கும் பொழுது நம்முடைய சுபாவங்கள் இன்னும் மாறாமல், அவர் எதற்காக வந்தாரோ அந்த நோக்கம் நிறைவேறாமல், அதே கோபத்தோடு, அதே எரிச்சலோடு, அதே கசப்போடு, அதே முறுமுறுப்போடு, அதே அங்கலாய்ப்போடு, அதே பயத்தோடு, அதே திகிலோடு, அநேக காரியங்களோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளும் அப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் ஒரு தீர்மானம் எடுப்போம். எனக்காக யாவையும் செய்து முடித்த இயேசு கிறிஸ்துவுக்காக நான் அழாமல், என்னுடைய சுபாவங்கள் மாறவில்லையே, என்னுடைய குடும்பத்தின் சுபாவங்கள் மாறவில்லையே, என் பிள்ளைகள் சுபாவங்கள் மாறவில்லையே, தேவனுடைய சுபாவத்துக்கு ஒத்த சுபாவமாக என்னை மாற்றும், இயேசுவை போல அவர் சாயலுக்கு ஒப்பாக என்னை மாற்றும் என்று ஜெபிப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கே மகிமை.